வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய நாள் வாரத்தினுடைய பெருநாளாக இருக்கிறது என்பதாக அதிசல் பதிவாக இருக்கிறது இந்த ஜுமாவுடைய நாளில் நாம் செய்ய வேண்டிய அமல்கள் இந்த ஜுமாவுடைய நாளில் சூரத்துள் கஹஃபை நிச்சயமாக நாம் அனைவருமே ஓத வேண்டும் கஹப் என்று சொல்லக்கூடிய ஒரு சூரா இந்த சூறாவை ஜுமாவுடைய நாளில் யார் ஓதுகிறார்களோ ஊபீர் அலஹூ மாபை நல் ஜுமாதே இரண்டு ஜுமாக்கு மத்தியில் நிகழ்கிற பாவத்தை அல்லாஹ் ஜல்லா நோ தலா மன்னித்து விடுகிறான் என்பதாக ஹதீச பதிவாக இருக்கிறது இன்னொரு ஹதீச பதிவாக இருக்கிறது ஜுமாவுடைய நாளில் யார் சூரத்துள் கஹஃபை ஓதுகிறார்களோ அவர்களுக்கும் மக்காவில் இருக்கக்கூடிய காவத்துல்லாவுக்கு மத்தியில் அல்லாஹ் ஒரு ஒளியை எழுப்புகிறான் என்பதாக ஹதீசில் பதிவாக இருக்கிறது இன்னொரு ஹதீசில் பதிவாக இருக்கிறது யார் ஜுமாவுடைய நாளில் சூரத்துல் கஹபை ஓதுவார்களோ அல்லாஹ் இரண்டு ஜுமாக்கு மத்தியில் அவருக்காக அல்லாஹ் ஒரு ஒளியை எழுப்புகிறான் என்பதாக நபிகள் நாயகம் செல் அல்லாஹு அழகி வசல்ல சொன்னார்கள் இந்த ஜுமாவுடைய இரவில் சூரத்து துஹானும் ஓத வேண்டும் சூரத்துல் கஹப் எப்படி நம்ம ஓதுகிறோமோ அதே மாதிரி துஹான் என்று சொல்லக்கூடிய ஒரு சூரா இருக்கிறது அந்த சூறாவையும் ஓத வேண்டும் யார் ஜுமாவுடைய இரவில் சூரத்து துஹான் ஓதுவார்களோ அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடுகிறான் என்பதாக நபிகள் நாயகம் செல் அல்லாஹு அழகி வசல்ல சொன்னார்கள் ஜுமாவுடைய நாளில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வேலை ஜுமாவுடைய தொழுகைக்கு சீக்கிரமாக போகிறது ஜுமாவுடைய நாளில் அங்கே செய்யப்படுகிற பயானை முழுவதுமாக கேட்டு அமல் செய்ய முழுமையாக முயற்சி செய்ய வேண்டும் ஜுமாவுடைய நாளில் நபிகள் நாயகம் செல்லல்லாக அழகி வசல்லம் அவர்கள் மீது அதிக அதிகமாக செலவாத்துகள் போது வேண்டும் ஜுமாவுடைய நாளில் முடிந்தவரை அதிகமான தான தர்மங்கள் செய்ய வேண்டும் இது ஜுமாவுடைய நாளில் அல்லாவிடத்தில் நம்முடைய தேவைகளை அதிக அதிகமாக கேட்க வேண்டும் பல தேவைகள் இருக்கிறது பல ஹாஜத்துகள் இருக்கிறது எல்லாமே அல்லாஹ்ட்ட சொல்லுங்க மக்களிடத்தில் நம்முடைய கஷ்டத்தை சொல்லக்கூடாது அல்லாஹிடத்தில் நம்முடைய கஷ்டத்தை சொல்லி அல்லாஹிடத்தில் கேட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் நிச்சயமாக தரக்கூடியவனாக இருக்கிறான் அல்லாஹ் தர ஆசைப்படக்கூடியவனாக இருக்கிறான் அல்லாஹ் வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கிறான் எனவே நிச்சயமாக இந்த ஜுமாவுடைய நாளில் அதிக அதிகமாக அல்லாஹிடத்தில் செய்து நம்முடைய தேவைகளை அல்லாஹிடத்தில் சொல்லி பெறக்கூடிய முஸ்லீம்களாக அல்லாஹ் நம்ம ஆக்கிடுவானாக ஜுமாவுடைய முழு கண்ணியத்தையும் சரியாக பண்ணி ஜுமாவுடைய நாளில் அதிக அதிகமாக அமல்கள் செய்து அந்த அமலை எல்லாம் ஏற்றுக்கொள்வானாக ஆமீன்